ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கூட இருக்கிறது ஆக்டிவ் கிறிஸ்டியன் தமிழ் சார்லஸ் ஜேனே நம்ம கூட இருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் கேப்பா.
வணக்கம். நானும் உங்களை மாதிரி ஒரு வணக்கம் சொல்லிக்கிறேன்.
Praise Lord.
Praise the Lord. Friends, இப்போ நம்ம அண்ணன்ட்ட என்ன கேள்வி கேட்க போறோம்னா, நம்ம சமீபமா அண்ணன் சேனல்ல தான் பார்த்தேன்னு நினைக்கிறேன். உங்க மேல இப்பவும் ஒரு கம்ப்ளைண்ட் சென்னையில ஏதோ ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துருக்காங்க, அதுக்கு விசாரணை போனேன் அப்படின்னு நீங்களே வீடியோ போட்டிருந்தீங்க.
ஆமா,
திரும்பி உங்களுக்கு கட்டம் கட்டுறாங்களா? இந்த கட்டம் கட்டுற பின்னணி என்ன, அதை பத்தி சொல்லுங்க நீங்க.
கட்டம் கட்டுறது வந்து பார்த்தோம்னா நம்ம John Jebaraj, John Jebaraj கிடையாது, ஜான் ஜெபராஜோட ஆதரவாளர்கள் நம்ம சாம்பி செல்லத்துரையா.
ம் ம் சாம்பி செல்லதுரையா John Jebaraj ஆதரவாளரா?
ஆமா,
அது எப்படி நீங்க சொல்றீங்க?
இதை ஃபுல்லா கேட்டீங்கன்னா தெரியும்.
ஆ
ஹிஸ்டரி ஆஃப் ஜியாகிரபி என்ன பண்றேன் சொல்றேன்.
ம்
அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம சிஎஸ்ஐயோட இடத்தை நம்ம சாம்பி செல்லத்துரையா ஏஎஃப்டி மூலமா ஆக்கிரமிப்பு பண்ணாங்க.
ம் ம்
அந்த இது உனக்கு தெரியும்.
ஆமா, அது லீஸுக்கு இருந்தாங்க, அந்த இடம் முடிஞ்சிச்சு, இப்போ காலி பண்ணிட்டாங்க.
காலி பண்ணும் பொழுது என்ன நடந்துச்சுன்னா, நான் முதல் முதல்ல என்ன பண்றேன், அங்க பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு.
ம் ம்
டிவி சேனல்கள், நியூஸ் சேனல்கள் எல்லாம் ஏஎஃப்டியை பத்தியும் சிஎஸ்ஐ பத்தியும் வரும் பொழுது நம்ம ஒரு என்ன நடக்குது அப்படின்னு ரெண்டு சைடும் கேட்டு நம்ம ஸ்டைல்ல ஒரு பிரசன்டேஷன் கொடுக்கலாம், அப்படி என்ன பிரச்சனைன்றதுக்காக நான் உள்ள போனேன்.
ம் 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 ம்
என்ன சிஎஸ்ஐ நண்பர்கள் வந்து என்ன பண்ணாங்க, அரவணைச்சாங்க.
ம்
ஆனா ஏஎஃப்டில என்ன பண்ணிட்டாங்கன்னா என்ன மிரட்டிட்டாங்க.
ம் ம்
ஏஎஃப்டி சாம்பி செல்லத்துரையாவோட சபை மக்கள்
சும்மா இருந்தால சீண்டி விட்டேன்.
சீண்டி விட்டாங்க.
சரி சரி.
ஏன்பா இந்த மாதிரி வீடியோ போடுற? நான் சொல்றேன், ஏங்க நான் சாம்பி ஐயாவை பார்க்க வந்திருக்கேன், இல்ல சாம்பி ஐயாவை பார்க்க முடியாதுன்ற வேண்டாம், நம்ம அவங்க நிர்வாகிகள், நம்ம இதுல மூப்பர்கள், கமிட்டியில உள்ளவங்களை பார்த்து நான் என்னன்றதை நான் என்னோட ஸ்டைல்ல நான் பிரசன்டேஷன் கொடுக்குறேங்க.
ம் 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 ம்
அது வந்து என்ன என்ன பண்ணிட்டாங்க, நீ அடுத்த வீடியோ போட்டேன்னா உன்னை சீவிடுவேன், வெட்டிடுவேன் அப்படின்னு சென்னை
ம் அப்படியே சாம்பி செல்லதுரை ஐயாவுடைய விசுவாசிகள் சொன்னாங்களா?
விசுவாசிகள், ரவுடிஸ், குண்டாஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி.
சரி சரி. ம் சரி, இதெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கு.
ஏன்னா நம்மளுக்கே உனக்கு தெரியும், நீ நம்ம வந்து அன்பா அன்புக்கு தான் மட்டும்தான் என்ன பண்ணுவோம், அடிமை.
ம் அடிமை. ம்
அப்போ மிரட்டின உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, நான் திரும்ப வந்து அப்படியே டோட்டலா ஏஎஃப்டிக்கு ஆப்போசிட்டா வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன்.
ம் ம் சரி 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 சரி.
ஆனா பிரச்சனையும் ஏஎஃப்டி மேலதான் தப்பு.
ம் சரி, நீங்க அது ஆப்போசிட்டா போனீங்க.
நம்ம சிஎஸ்ஐ வந்து லீகலா போயிட்டு இது இப்படியா போய்கிட்டு இருந்துச்சா, அதுதான் இதுதான் வேர்.
ஆ ஆ Okay okay okay.
அதனாலதான் இதை டீட்டெயிலா சொல்றேன். அதுக்கப்புறமா பார்த்தோன்னா எனக்கு ஏகப்பட்ட த்ரெட்டனிங் கால்கள்.
ம் ம்
ஆஹ் ஏற்கனவே சிஎஸ்ஐல நம்ம பேட்டி எடுக்கும் போதே அந்த அண்ணன்மாரே சொன்னாங்க, கமிட்டியில உள்ளவங்க, சென்னை டயோசிஷன் எங்களுக்கு ஏகப்பட்ட ரவுடிஸ் கட்ட பஞ்ச இது பயங்கரமான த்ரெட்டனிங்லாம் எங்களுக்கு கொடுத்தாங்க அப்படி இப்படின்னு.
ம். ம். ம்.
அதே மாதிரி எனக்கு பார்த்தோன்னா ஏகப்பட்ட ஃபோன் கால்கள், ஏகப்பட்ட மிரட்டல்கள்.
ம். ம்.
ஏஎஃப்டியை பத்தி அடுத்த வீடியோ போட்டோன்னா நான் உன் வீடு பூந்து வெட்டுவேன்டா, நீ என்னப்பா ஒரு வீடியோ பூந்து போட்டாலும் என்ன வீடு பூந்து,
ம். சும்மா தானே சொல்லியிருப்பாங்க, வெட்டினாங்களா? இல்ல இல்ல.
ஒருவேளை வெட்டுறதுக்கு நான் தப்பிச்சு ஓடி வந்துட்டேனா இருக்கும், நான் ஒருவேளை நான் வந்து கண்ணில் போடாம இருக்கேனா இருக்கும்,
அது எப்படி?
உன் அட்ரஸை குடுறா அப்படி இப்படின்னு பயங்கரமான த்ரெட்டனிங்.
ம்.
நான் என்ன பண்ணேன், அசிங்க அசிங்கமா ஃபோன் போட்டு போதையில அந்த மாதிரி என்னை வந்து பேசினாங்க.
ம். ம்.
அந்த ரெக்கார்டிங் எல்லாத்தையும் என்ன பண்ணேன், நம்ம சேனல்ல வந்து போட்டு விட்டுருந்தேன்.
சரி சரி.
ஆஹ் இது அப்படியே போய்கிட்டு இருக்கும் பொழுது பார்த்தோம்னா நம்ம சாம்பி செல்லத்துரையா வந்து செழிப்பின் உபதேசத்தின் தந்தை.
ம். ம்.
செழிப்பின் உபதேசம் இன்னைக்கு யாரு, நம்ம John Jebaraj ஆகட்டும், ஜஸ்டின் இந்தியா, ஜெஷுவடியான், இவங்க எல்லாருக்கும் தகப்பன் யாரு, ஆவிக்குரிய தகப்பன் யாருன்னா சாம்பி செல்லத்துரையா தான்.
ம். ம். அப்படிலாம் சொல்லலையே அவர், ஒரு கேரளாக்காரர்ல சொல்லல.
அவரோட
எனக்கு ஆவிக்குரிய தகப்பன் John Jebaraj சொல்றது ஒரு கேரளாக்காரர் சொல்றது.
இல்ல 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 அது அது அவங்க கூட இருக்கிறதுனால அப்படி இருக்கும். மத்தபடி எல்லாருக்கும் ரோல் மாடல் நம்ம சாம்பி செல்லத்துரையா தான் செழிப்பிடும்
ம். சாம்பி செல்லத்துரையா என்னைக்கும் இப்படி எல்லாம் டான்ஸ் எல்லாம் ஆடுறது இல்லையே.
ஆடுறது இல்லையா. ஒரு நாள் நீங்க என்ன பண்ணுங்க, நேரா ஏஎஃப்டிக்கு இப்போ வாங்க.
ம்.
ஆஹ் இப்போ வந்து வானகரம் போயிருக்காங்க இல்லைங்களா, நம்ம மதிப்பிற்குரிய பால் தினகரன் ஐயாவோட இடத்துக்கு வந்து போயிருக்காங்க லீஸுக்கு, வாடகைக்கு.
ஆமா ஆமா. சரி.
நீங்க அங்க வந்து பாருங்க, பப்பு ஷோவும் இதுவும் தோத்துரும்.
ம். ம்.
ஜான் ஜெபராஜுக்கு வந்து வயசு வயசு இருக்கிறதுனால ஆடுறாப்புல.
ம்.
ஆனா நம்ம சாம்பி ஐயாவுக்கு வயசாகி போச்சு, ஆட முடியாது.
ம். ம்.
மற்றபடி அந்த லைட்டிங்கு, ஃபோக்கஸ் லைட்டு, இதெல்லாம் நீங்க வந்து பாத்தீங்க,
ம். டிவில எல்லாம் அப்படி வந்தது இல்லையே, நான் பார்த்தது இல்லையே.
நீங்க அது டிவியில வந்து ராஜ் டிவில ஐயா பிரசங்கம் பண்ணுவாப்புல, அந்த பிரசங்கத்துல பேக்ரவுண்ட் இருக்கும்.
ஆமா ஆமா. அது ப்ளூ கலர் பேக்ரவுண்ட் இருக்கும். ஆமா.
நீங்க ஏஎஃப்டி சர்ச்சு லைவ்னு போடுங்க, பின்னாடி என்ன மாதிரி லைட்டிங் வந்து அங்க ஆண்டவர் இருக்காரு, அந்த ஒரு அதாவது அதை சவுண்டை குறைச்சிட்டோம்னா ஏதோ பப்பு சோலை என்ன ஆகுது, ஒரு ஆங்கர் என்ன சொல்லுவாங்க, ஒரு சிங்கர் பாடிக்கிட்டு இருக்காருன்ற மாதிரி தான் இருக்கும்.
சரி. ம். ம். ம்.
சரி, இதை வந்து இதை இது பின்னாடி உங்களுக்கே இதுக்கான இது தெரிஞ்சிடும்.
ம். சரி
இப்படியா இருக்கும் பொழுது பார்த்தோம்னா என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் ஒரு லேடி வந்து ஒரு அசிங்கமா கமெண்ட் போட்டிருந்தாங்க.
சரி.
இந்த மாதிரி என்னோட வீடியோல போயிட்டு அக்கா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நல்ல வயசு மூத்தவங்க, கிட்டத்தட்ட ஒரு அறுபது வயசாவது இருக்கும்.
உங்க வீடியோல ம். ம். சரி.
அவங்க வந்து என்ன பண்றாங்க, அவங்களோட ஒரிஜினல் ஐடியில இருந்து பெண்களோட ஆபாசமா நம்ம உலகம் திட்டுறாங்க.
ம். ம். திட்டுறாங்க ஆபாசமா. ம் ம் ம்
அதாவது ரொம்ப கேவலமா ஒரு பெண்ணா இருந்துகிட்டு ஒரு பெண்ணோட இது வச்சு நம்ம இப்போ உலக பிரகாரமா பேசுறோம் இல்லையா, கெட்ட வார்த்தை, அந்த மாதிரி வந்து அருவருக்கத்தக்க வார்த்தையில கமாண்ட் போடுறாங்க.
ம் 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 சரி, சாம்பி செல்லதுரையா வீடியோ கீழே.
வீடியோ கீழே எல்லா வீடியோக்கும் போடுறாங்க.
சரி.
அதே மாதிரி அவங்களோட ஃபேன்ஸ் கூட்டம் இப்ப John Jebarajக்கு இருக்கிற மாதிரி அவங்களுக்கும் ஐயாவுக்கும் ஃபேன்ஸ் தான், மத்தபடி விசுவாசிகள் கிடையாது.
ம் சரி.
அவங்க எல்லாருமே அதே மாதிரி கேவலமா கமாண்ட் போடுறாங்க.
ம்
கமாண்ட் போட்டோன்னா நான் என்ன பண்றேன், எடுத்து போட்டு அக்கா இந்த மாதிரி பண்ணலாமாக்கா, ஐயா நாமும் இதனால மகிமைப்படுமா, இயேசு கிறிஸ்துக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லை விட்டுருங்க, ஆனா சாம்பி ஐயா நாமும் இந்த கமாண்டால மகிமைப்படுமான்னு போட்டு விட்டேன்.
ம் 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 ம்
என்ன பண்றாங்க, அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எனக்கு வந்து அழைப்பு வருது.
சரி.
போனேன். போனா என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, இன்ஸ்பெக்டர் அம்மா ரொம்ப மரியாதையா என்ன பண்ணாங்க, அறிவுரை கொடுத்தாங்க.
ம் ம் சரி.
என்ன சொன்னாங்கன்னா, நீங்க சாம்பி செல்லத்துரையாவை பத்தி என்ன வேணா பேசிங்க, அவரு அந்த குண்டு பல்பு சீரியல் பல்பை போட்டு ஆடுறாரு, John Jebaraj ஊழியமும் அவரதும் ஒன்னாதான் இருக்கு, பப்பு, அதெல்லாம் உங்களோட விருப்பம்.
ம் ம்
அவர் செழிப்பின் உபதேசம் பேசுறாரா, அதை பத்தி நீங்க என்ன பண்ணுங்க, இயேசு கிறிஸ்து சிலுவ மரத்துல ட்ரெஸ் இல்லாம தொங்குனது நம்மள நம்மளை பணக்காரனாக்குறதுக்கு, இந்த மாதிரிலாம் ஐயா பேசியிருக்காப்புல, நிறைய வீடியோக்கள் இருக்கு.
ம் ம்
அதே மாதிரி சாம்பி செல்லத்துரையா வந்து தரித்திரரா நம்மளை நம்மளை பணக்காரராக்குறது தான் இயேசு கிறிஸ்து தரித்திரரானார், இந்த மாதிரி எல்லாம்.
ம்
அதெல்லாம் நீங்க வந்து என்ன பண்ணீங்க, சாம்பி ஐயாவை பத்தி பேசிங்க. சாம்பி ஐயா இல்லை, எல்லார பத்தி உங்களுக்கு பேசுறதுக்கு ரைட்ஸ் இருக்கு.
ம் ம்
ஆனா இந்த கால் ரெக்கார்டிங் என்ன பண்ணாதீங்க, அது எடுத்து போட்டு இது சாம்பி ஐயாவோட ஆள் தான் உங்களுக்கு எப்படி தெரியும்?
ம் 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 ம்
இன்ஸ்பெக்டர் அம்மா கேட்டது நியாயமான கேள்விதான். ஒருவேளை சும்மானாலும் அவருக்கு பேரை கெடுக்கிறதுக்காக நான் சாம்பி ஐயாவோட ஆள்றான்னு அசிங்க அசிங்கமா பேசலாம்.
ம் ம் ம்
அந்த மாதிரி என்ன பண்ணாதீங்க, அதை நீங்க ரெக்கார்டிங்க போடுங்க, இந்த மாதிரி ஒருத்தர் அசிங்கமா பேசுறாருன்னு போடுங்க, சாம்பி ஐயாவோட ஆட்கள்னு போடாதீங்க, விசுவாசிகள் கண்ட விஷயம் புரியுதா இன்ஸ்பெக்டர் அம்மா சொன்னது.
ம்
ஆஹ் அது அப்புறம் என்னன்னா, அந்த கமாண்ட் ஒரு ஒரு அக்கா போட்டாங்கன்னு சொன்னேன்ல, அவங்க வந்து வெளிநாட்டுல இருக்காங்க போல இருக்கு.
ம் சரி.
வெளிநாட்டுல ஃபாரின் கண்ட்ரி ஏதோ ஒன்று சொன்னாங்க, அந்த கண்ட்ரில இருந்து ஏதோ கமாண்ட் போட்டிருக்காங்க. அவங்க பிள்ளைகள் இங்க இந்தியாவுல இருக்காங்களாம்.
சரி.
இந்தியாவுல இருந்து நம்ம ஏஎஃப்டி சபைக்கு போறவங்க, அவங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு வாரமா ஏஎஃப்டி சபைக்கு போகவே இல்லையா.
ம் ம் ம்
ஏன்னா அவமானம் இல்லையா, உங்க அம்மா என்ன, உங்க அம்மா போய் இந்த மாதிரி போட்டிருக்காங்களே அப்படின்னு பிள்ளைகள் கேட்பாங்கல்ல.
ம்
இதை வந்து என்ன பண்ண சொன்னாங்க, இந்த மாதிரி கமாண்டுகள் பாருங்க அடுத்தவங்களை பாதிக்குது, நீங்க அந்த மாதிரி கமாண்டுகள் வருதுன்னா ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க, இல்ல பிளாக் பண்ணி போட்டுருங்க அந்த மாதிரி ஐடிகளை.
ம் ம் ம்
அதை கடந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து வீடியோ போடாதீங்க, மற்றபடி உங்களோட உரிமை அப்படின்னு சொல்லி அந்த கால் ரெக்கார்டிங்கும் அந்த கமாண்டுக்கு ரிப்ளை பண்ணது என்ன பண்ணேன், டெலீட் பண்ணேன்.
ம் ம்
மற்ற வீடியோக்கள் அவங்க டெலீட் பண்ணவே சொல்லலை.
ம் ம்
அவங்க தரப்புல இருந்து சாம்பி ஐயா தரப்புல இருந்து வந்தவங்க வந்து அந்த ரோகிணி தேட்டர் மாதிரி பப்பு ஷோ மாதிரி ஐயா மாத்தினது அது எல்லாத்தையும் டெலீட் பண்ண சொன்னாங்க.
ம்.
ஆனா இன்ஸ்பெக்டர் அம்மா டெலீட் பண்ண சொல்லல.
ம், ம். ம், ம்.
நல்லா புரிஞ்சுங்க. இதை எதுக்கு இது அழுத்தி சொல்றேன்னா, இதை ஏன்னா இந்த மாதிரி வீடியோ போடுறவங்களுக்கு ஒரு எஜுகேஷனுக்கு சொல்றேன்.
ம், ஓகே ஓகே.
கால் ரெக்கார்டிங்கை டெலீட் பண்ண சொன்னாங்க, கமாண்டுக்கு ரிப்ளை பண்ண டெலீட் பண்ண சொன்னாங்க.
ம்.
சாம்பி ஐயாவோட பிரசங்கங்கள் பைபிள் வசனத்துக்கு அகைன்ஸ்டா உள்ளது அதெல்லாம் நீங்க டெலீட் பண்ண வேண்டாம், அது உங்க விருப்பம்ட்டாங்க.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் நானே என்ன பண்ணேன், ஒரு வீடியோ போட்டேன், உங்களுக்கே தெரியும்.
ம். ம்.
இனிமே வந்து என்ன பண்ண போறேன், ஏன்னா தனி மனித தாக்குதல்லாம் நான் நிறைய பண்ணியிருக்கேன்.
ஆமா, இந்த இந்த ஐடி கார்டு இது I R O ம்.
ஆ I D card I R O international right organisation.
ம், ம், ம்.
இன்டர்நேஷனல் ரைட் ஆர்கனைசேஷன் சர்வதேச உரிமை கழகம்.
ம், ம்.
மோசஸ் செல்லத்துரையனோட சேர்ந்து, மோசஸ் செல்லத்துரையனை வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்ற அட்வொகேட், அவங்களோட இணைந்து என்ன பண்ண போறேன், சர்வதேச உரிமை கழகம் ஐடி விங்க்கு மாநில ஒருங்கிணைப்பாளர்.
ம். ம். அட்வொகேட். ம். ம்.
அது போக மோசஸ் செல்லத்துரையனை வந்து அவங்களுக்கு மினிஸ்ட்ரி பண்ணணும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக.
ம், ம்.
அந்த மாதிரி விஸ்டம் லா சாம்பர் இந்த இதுல வந்து நான் ஒர்க்ல சேர்ந்த பிறகு சரி இதுக்கப்புறமா என்ன பண்ணலாம், எல்லாத்தையும் டெலீட் பண்ணலாம்.
ம். எல்லா வீடியோவும் டெலீட் பண்ணணும், டெலீட் பண்ண. ம்.
ஏன்னா நம்ம மோசஸ் செல்லத்துரை அப்படின்ற ஒரு எவாஞ்சலிஸ்டோட நம்ம போறோம்,
நீங்க வீடியோ டெலீட் பண்ண யார்ட்டையும் காசு வாங்காம தான் டெலீட் பண்ணீங்க, அதையும் சொல்லுங்க.
ஒன்னும் கிடையாது.
ம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இதுவா சொல்றேன்.
ம்.
அந்த மாதிரி யாராவது சொன்ன அது மாதிரிதான் இப்போதைக்கு வர பேசிக்கிறாங்க, நிறைய பேர் கேட்பாங்க.
ஏன்டி நிறைய பேர் கேட்காங்க. ம், ம்.
ஆஹ் அப்படி வந்து நீங்க அதாவது ஓப்பனா சொல்ல போனா இன்னைக்குள்ள பாஸ்டர்மார்கள் கிட்ட நீ காசை வாங்குறதெல்லாம் ஒன்லி இன்கமிங் தான், அவுட் கோயிங் வராது.
சரி விடுங்க.
அப்படி அவங்க கொடுத்துட்டாங்கன்னா அப்போ ஆஹ் அதாவது அன்னைக்கு அன்னைக்குதான் அன்னையோட உலகம் அழிஞ்சிரும்.
ம். ம். எல்லாம் ஒரு கொள்கைக்கு தான்.
கேக்குதா? அப்போ ஆமா, நான் டெலீட் பண்ணது வந்து ஆஹ் அதுல நிறைய சினிமா பாடல்கள் பாடி வீடியோ போட்டிருந்தேன்.
ஈகோ பிரச்சனை. ம். ம். ஆமா.
ஆஹ் அப்புறம் ஒரு தகாத வார்த்தைகள் பேசியிருப்பேன்.
ம்.
ஆஹ் அந்த மாதிரி காரியங்கள் அதெல்லாம் வந்து என்ன வேண்டாம், கோபத்துல திட்டியிருப்பேன்.
நம்ம பைபிளை பத்தி நம்ம பைபிள்ல இருந்து வசனத்தை வச்சு பேசலாம்.
பைபிள்ல இருந்து வசனத்துல இருந்து பேசலாம் அப்படின்றதுக்காக நான் எல்லா வீடியோவையும் டெலீட் பண்ணிட்டேன்.
ஓகே.
நல்லா புரிஞ்சுக்க, திரும்ப திரும்ப சொல்றேன், அண்ணா நகர் இன்ஸ்பெக்டர் அம்மா டெலீட் பண்ண சொல்லல.
ம். ம். அது சொல்லல, சொல்லல, சொல்லல.
நான் அப்புறம் சாம்பி செல்லத்துரையா தரப்புல இருந்து துட்டோ பைசாவோ எதுவுமே வாங்கியும் நான் டெலீட் பண்ணல.
ம்.
சாம்பி செல்லத்துறை ஆஹ் வீடியோ போட்டுருக்க மாட்டேன்ல, ஆஹ் இப்ப நான் போட மாட்டேன்ல.
அப்பனா தான் நீங்க திரும்பி வீடியோ போட மாட்டீங்களா? கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ்
இல்ல, அப்படி இருந்தாதான் நீங்க திரும்பி போடுவீங்களா?
ஆஹ் போ ஆமா.
ம்.
ஆஹ் நான் சாம்பி ஐயாவை நேர்ல போய் பாக்குறதுக்கு முயற்சி பண்றேன்.
ம்.
ஐயா என்னய்யா உங்க பேரை சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களே, என்னய்யா நீங்க தான் கொடுக்க சொன்னீங்களா அப்படின்னுட்டு அண்ணனோட பிஆர்ஓ அவரை வந்து பேசினாரு, ஆபிரகாம் சாம் ஆபிரகாம்.
ம். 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 ஓகே.
ஆஹ் அதான் நம்ம இதெல்லாம் அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுப்பாரு.
ம். சரி.
அந்த ஐயா அண்ணன் என்ன சொல்லிட்டாருன்னா, எங்களுதுல பத்தாயிரம் பேர் வராங்க, அதுல யாரு என்ன பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிட்டாப்ல அவர் வந்து கைவிரிச்சிட்டாரு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் சாம்பி செல்லத்துரையா வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே என்னை வந்து ஐயா பார்க்க அனுமதிக்கல.
ம். சரி.
அதுக்கப்புறமா நான் எங்க போறேன், ஆஹ் ஜீவனோட வீட்டுக்கு போறேன், சாம்பி செல்லத்துரையாவோட பையன் வீட்டுக்கு.
ம். ம். ம்.
அவர் ஒரு லட்சம் ரூபாய் அப்பார்ட்மெண்ட்ல வாடகைக்கு இருக்காப்ல.
ம்.
அந்த வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு என்ன பாக்குறதுக்கு அலோவ் பண்ணல, ஒரு சாதாரண விசுவாசி.
ம்.
ஆஹ் இப்போ அப்புறம் சரி இவங்க இதுவே வேண்டாம்ப்பா அப்படின்னு நான் எல்லாத்தையும் டெலீட் பண்ணி முடிச்சாச்சு.
ம்.
நல்லா கேட்டுக்க, சாம்பி செல்லத்துரை அது மட்டும் டெலீட் பண்ணல, எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிட்டேன் கம்ப்ளீட்டா.
எல்லாம்.
ஏன்னா ஏதாவது ஒரு வீடியோல ஏதாவது ஒரு சினிமா பாட்டு பாடி இருப்போம், ஏதாவது தகாத வார்த்தைகள் இருக்கும், அதனால ஆஹ் எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டேன்.
ம். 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 ம்.
அப்புறமா நான் என்னோட இதுல நான் வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன்னா, இப்போ இன்னைக்கு என்ன கிழமை, வியாழக்கிழமை இல்லையா?
ம். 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 ம்.
ஆஹ் போன வாரம், ஆமா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அசோக் நகர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எனக்கு போன் வருது மீண்டும் ஆமா.
ம். ம். மீண்டும் மீண்டும் மீண்டுமா? சரி.
அப்ப இன்ஸ்பெக்டர் அம்மா தான் பேசுனாங்க.
அ.
என்ன இன்ஸ்பெக்டர் அம்மாவே பேசுற அளவுக்கு நம்ம என்னத்தை பண்ணிவிட்டோம்?
ம். ம். ம்.
ஆஹ் பொதுவா ஒரு ரைட்டர் ஐயா ஒரு கான்ஸ்டபிள் ஐயானா பரவாயில்ல, அவங்க என்னடான்னா சாம்பி செல்லத்துறைய ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்திருக்கு அப்படின்ட்டோடனே ஒன்றும் புரியல.
ம். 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 ம்.
சரி எதுக்கு ஒரு நம்ம தான் எல்லா வீடியோ டெலீட் பண்ணியாச்சு, அவரை பத்தி இப்ப பேசுறதும் கிடையாது, ஆஹ் திரும்ப எதுக்கு நம்ம மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னுட்டு நம்ம திரும்ப போய் நான் மட்டும் தான் போனேன்.
ம். ம். ம்.
போனா அதே தான், சாம்பி ஐயாவை குறித்து நீங்கள் என்ன பண்றீங்க, யூடியூப்ல வீடியோ போடுறீங்க அப்படின்னுட்டு நான் இன்ஸ்பெக்டர் அம்மா கிட்ட எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தேன்.
ம். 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 ம்.
அம்மா இதுதாம்மா நடந்துச்சு, இப்பெல்லாம் ஒண்ணுமே அவரை பத்தி பேசல, நான் இனிமே போய் பேச போறேம்மா, உங்க என்ன பண்றேன், இனிமே நான் வேத வசனத்துல இருந்து ஐயாவை பத்தி ஒரு நூறு வீடியோ போடுவோம்மா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் அம்மாவுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு என்ன பண்ணேன், வந்து இப்ப வெளியே வந்து ஆஹ்
ம். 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 அப்படிலாம் போடாதீங்க. ம். ம். ஆனா குடுக்க குடுக்காம இருந்தா நீங்க போட்டிருக்கவே மாட்டீங்க.
போட்டிருக்கவே மாட்டேன். எப்போ அதாவது
ஏ- ஏன்னா இப்படிதான் நிறைய பேர் இப்படி நம்மள தூண்டுவாங்க.
உம் இல்ல தூண்டுறதுக்கு வேணா இப்போ ஐயாவே ஐயா சரி ஒரு ஏஜான ஒருத்தர், உம் அவரு கடந்து வயசான காலத்துல ஒரு கோர்ட்டு, அவரு போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு மக்களோட காணிக்கை பணங்களை செலவு பண்ணிக்கிட்டு ஆஹ் அவரு நாளைக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அவர் பரலோகம் போகணும்.
ம். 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 கண்டிப்பா கண்டிப்பா.
அடுத்தவங்க மேல கம்ப்ளைண்ட கொடுத்து கேஸை கொடுத்து சாம்பி செல்லத்துறையா நரகத்துக்கு போய் சகோதர அன்பு, உம் வழக்காடக்கூடாது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கிற பட்சத்துல அதுக்காக தான் நம்ம எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டு விட்டுட்டு போயிட்டோம்.
ம். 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 ம்.
விட்டுட்டு போனதை இவரா என்ன பண்றாப்புல, திரும்பவும் சாம்பி ஐயா வந்து எதுக்குதான் போய் கொடுத்தாப்புலன்னு எனக்கு தெரியல.
ம். ம். காரணம் என்ன? இப்ப உங்க வீடியோ தான் எதுவுமே நீங்க போடலையே, காரணம்?
அதான் John Jebaraj போட்டுக்கிட்டு இருக்கேன்ல, இப்ப முதல்ல உள்ள பாயிண்ட்டுக்கு வந்துரு வருவோமா?
இல்ல, John Jebaraj அவங்க அந்த இன்சிடென்ட்ட போடுறீங்க.
போடுறோம்.
ஆமா.
மேபி ஏன்னா ஜான் ஜெபராஜோட
இன்னொன்னு அந்த சினிமா தியேட்டர் போனதையும் நீங்க தான் ஃபர்ஸ்ட் எடுத்து போட்டீங்க.
ஆஹ் சினிமா தேட்டர் போய் ஏதோ விஜய் சூர்யா படம் பார்த்தாப்புல அதெல்லாம் போட்டுமா.
ம். ம்.
இப்போ சாம்பி ஐயாவுக்கு மேபி ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவு கொடுத்து கூப்பிட்டுக்கலாம். ஏன்னா அவரும் சாம்பி ஐயாவோட ஊழியமும் ஜான் ஜெபராஜ் ஊழியமும் ஒண்ணுதான்.
எப்படி சாம்பி செல்லதுரை ஐயா வந்து John Jebaraj அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நீங்க சொல்றீங்க?
அவங்களே ஒரு வீடியோ போட்டிருக்காங்க தன்னோட சபையில எல்லாருக்கும் முன்னாடி யூடியூப்ல ஐயாவே என்ன பண்ணிருக்காங்க, ஜான் ஜெபராஜின் பேரை தான் சொல்லல, இந்த மாதிரி குண்டு பல்பு சீரியல் பல்பு போட்டு ஆடுறதுல என்ன தப்பு?
என்ன வீடியோ? நான் பார்த்தது இல்லையே. ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ.
நீங்க என்ன பரலோகத்திலயா இருக்கீங்க? நீங்க பூமியில தானே இருக்கிறீங்க. பூமியில இந்த மாதிரி சீரியல் பல்பு எல்லாம் போட்டு பப்பு ஷோ மாதிரி நடத்தினா என்ன தவறு அப்படின்னு ஐயாவே கேள்வி கேட்கிறாங்க.
ஓ, அதாவது John Jebaraj அவர்களுக்கு சப்போர்ட்டா அவங்க பிரசங்கத்திலே சொல்றாங்க.
சப்போர்ட்டா பிரசங்கத்திலே சொல்றாங்க, இந்த மாதிரி போட்டு ஆடிட்டு போறான், அதோட ஒண்ணு Dress.
ஓகே ஓகே. நான் அதை பார்க்கல, பார்த்தவங்ககிட்ட கேட்டிருக்கேன் மாட்டேன்.
ஆஹ் நான் இனிமே கட்டாயம் பாரு, நம்ம சேனல் ஆக்டிவ் கிறிஸ்டியன் யூடியூப் சேனல்ல நான் பிட்டு பிட்டா எடுத்து இன்னும் நூறு வீடியோ போட போறேன்.
நான் முடிஞ்சோன்னு பாக்கேன். ம்.
அப்போ அடுத்து சொல்றாங்க Dress, அவன் ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு போறான், இதுல என்ன இருக்கு, இதெல்லாம் ஒரு குறை சொல்லிக்கிறீங்களே, அன்னைக்கு தாவீது ஆடுனான், அதே மாதிரி இவங்களும் ஆடுறாங்க.
ம். ம். ம், ம். அன்னைக்கு தாவீது ஆடும் போதெல்லாம் மியூசிக்லாம் கிடையாது,
கிடையாது. நீ அதே தாவீது ஆண் எப்ப அதே தாவீது அண்ணா அண்ணன்னு சொல்ற சாம்பி செல்லத்துறையா, ஆஹ் தாவீது சங்கீதம் யார் எழுதுனா?
லைட்டு கிடையாது. ம்.
தாவீது தானே.
தாவீது. ம்.
பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் எதுல இருக்கு?
சங்கீதத்துல
சங்கீதத்துலதான் இருக்கு. தாவீது தான் சொல்றாரு. அப்ப தாவீது நடுரோட்ல
அது ரோட்ல ஆடுறது வேற, ஒரு சந்தோஷத்துல ஆடுறது, அத தப்பா மீன் பண்றாங்க.
ஆஹ் சந்தோஷத்துல ஆடுறது வேற. ஆஹ் அப்போ பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். அவர் தொழுது கொள்ளும் போது பரிசுத்த அலங்காரத்தோட போ சொல்றாப்புல தாவீது.
ம், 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 ம்.
ஆஹ் அப்போ ரோட்ல நீ என்ன வேணா அடிக்க.
ம்.
ஆனா சாம்பி ஐயா என்ன சொல்றாப்புலன்னா John Jebaraj சொன்ன சரிதான் அப்படின்ற மாதிரி.
ம், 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 ம்.
அப்புறம் பரலோகமா ஆஹ் அப்படின்னா நீ இது நீ ஒண்ணும் பரலோகத்துல இல்ல, நீ ஒரு வசனம் இருக்கு இல்லையா?
ம். ம்.
ஆஹ் வசனம் இல்ல, சாரி ஆஹ் வசனம் தான், கர்த்தருடைய ஜெபம்.
ம்.
பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலங்களில் செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக.
எங்கள் பிதாவே, ம். உம்முடைய ராஜ்யம் வருவதாக, பூமியிலும் செயல்படுவதாக.
அப்ப பரலம் அது பரலோகமா, ஆஹ் இப்ப நம்ம இருக்கிறது என்ன அப்படின்னு ஐயா சொல்றது வந்து என்ன இருக்கு? ஐயாவோட எப்படி சொல்றது முதிர்ச்சியின்மையை காட்டுது.
ம், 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 ம்.
நம்ம சாம்பி செல்லத்துறையா வந்து இந்த அளவுக்கு கீழ்த்தனமா போய் நம்ம ஜான் ஜெபராஜுக்காக இவ்வளோ சப்போர்ட் பண்ணி ஆஹ் அவ ஓப்பனாவே என்ன பண்ணிடலாம், அதுக்கு எதுக்கு என் மேல ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், கேஸை கொடுக்கணும்?
சப்போர்ட் பண்றது. ம், ம், ம். ஓ, ரைட். இப்ப நம்ம இந்த இதெல்லாம் போடுறதால ஏதாவது ஒரு மடக்கறதுக்கு ட்ரை பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆஹ் மடக்கிறதுக்கு நிப்பாட்டுறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஜான் ஜெபராஜுக்கு மேபி இருக்கலாம், John Jebaraj கிட்ட நல்ல பேர் எடுத்து, ஏன்னா இன்னைக்கு ஒண்ணும் இல்லை, ஆஹ் நம்ம சேனல்லே நீ ஏன் இப்ப John Jebaraj தம்பி பக்கத்துல உட்கார வச்சு ஒரு பேட்டி எடுத்தனா என்ன ஆகும்?
ம், ம். ம். ம்.
குறைஞ்சது அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வியூஸ் போகும்.
ம்.
அப்போ ஒரு சபைகள் இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, எப்படியாவது ஜான் ஜெபராஜை கூப்பிட்டுக்கணும், கூப்பிட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும், ஏன்னா அந்த அந்த ஆடல் ஊழியத்துக்கு போற கூட்டங்கள் இருக்காங்க, பப்பு சோ மாதிரி போற கூட்டங்கள் இருக்காங்க.
கண்டிப்பா
அப்போ ஐயா என்னவும் பண்ணிட்டு போட்டோம்.
ம்.
சாம்பி ஐயா சரி, அதுதான் அவரோட தீர்க்க தரிசனம், அவர் அதுதான் அதை அதை நோக்கி தான் தன்னோட ஊழிய பாதை போறாரு, அவரோட சபையும் அப்படிதான் மாத்தி வச்சிருக்காருன்னா அதுக்கு என்ன கூட்டு போட்டோம்.
ம்.
அப்ப ஐயா என்னன்னா இன் ஃபியூச்சர் John Jebaraj உள்ள உள்ள கூப்பிட்டுக்கிட்டா நான் திரும்ப நான் வீடியோ போடுவேன், எதையாவது ஒண்ணு நம்ம ஆஹ் நான் போடுறத பார்த்து இன்னொரு பத்து பேர் போடுவாங்க, அதை முன்னாடியே என்ன பண்ணணும், ஆஃப் பண்ணணும்ன்ற மாதிரி ஐயா போட்ட தப்பு கணக்கா தெரியுது.
ம். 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 ம்.
ஆனா இதனால என்ன பின்விளைவுன்னா, இதுக்கப்புறமா தொடர்ந்து நான் நூறு வீடியோ ஆயிரம் வீடியோ நம்மளோட ஆடல் ஊழியம், நம்மளோட சினிமா தேட்டர் மாதிரி திருச்சபையை மாத்தி வச்சிருக்க ஏஎஃப்டி சாம்பி ஐயாவை குறித்து ஆயிரம் வீடியோக்கள் வரும் நம்ம சேனல்ல.
ம். ம். சரி, நீங்க சொல்றதை நான் செக் பண்ணி பாத்துக்கிறேன். நான் இது வரைக்கும் பார்த்தது இல்ல. ஏன்னா இவ்வளவு பிரச்சனை வரும்போது இப்போ உங்களுக்கு கடவுளா ஒரு பெரிய நட்பு கொடுத்துருக்காங்க சுப்ரீம் கோர்ட் லாயர் நம்ம மோசஸ் எம் செல்லதுரை அவர்கள். அவங்ககிட்ட நீங்க இதை குறித்து, இந்த வழக்கை குறித்து எதுவும் ஹெல்ப் கேட்டீங்களா? அதை குறித்து சொல்லுங்க.
இந்த வழக்கு இந்த வழக்குன்னு கிடையாது.
ம்.
நாளைக்கு கேபாவாகிய நீ என்னை அடித்தாலும், என்னை தூக்கி போட்டு மிதித்தாலும், யூடியூப்ல என்னை பத்தி பேசினாலும் நான் வந்து மோச செல்லதுரைகிட்ட போக மாட்டேன்.
ம். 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 ம்.
அதாவது இதை வந்து வசனத்துல இருந்தே சொல்றேன்.
ம்.
ஆஹ் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆஹ் ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் ஆஹ் பதினோராம் வசனம், எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு.
ம்.
அதாவது மோச செல்லத்துரையான அவங்க பவரை நான் எடுத்துக்கிறதுக்கு, ம், ஐஆர்ஓ அமைப்புல ஒரு ஆயிரம் பேரை திரட்டுறதுக்கு, ஆஹ் எல்லாத்துக்குமே எனக்கு அதிகாரம் உண்டு.
ம். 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 ம்.
விஸ்டம் லா சாம்பரோட டோட்டல் இதுவையும் ஆஹ் அவங்களோட ஹெல்ப் எடுத்துக்கிறதுக்கு.
ம்.
ஆகினும் எல்லாம் எனக்கு தகுதியா இராது.
ம். ம்.
எல்லாவற்றையும் எனக்கு அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு. திரும்பவும் சொல்றாங்க பாருங்க, ஆகிலும் நான் ஒன்றிற்கும் அடிமையாக மாட்டேன்.
ம். ம். ம்.
இத வந்து பொதுவா எப்படி பிரசங்கம் பண்ணுவாங்கன்னா, நம்ம கீழே உள்ளதுக்கு வந்துருவாங்க.
ம்.
ஆஹ் ஒ- ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் அதுக்கு பதினோரு பன்னெண்டாம் வசனத்துக்கு கீழே வேசித்தனத்துக்கு வந்துருவாங்க, விபச்சாரத்துக்கு வந்துருவாங்க.
ம். ம். ம்.
ஆனா அந்த ஒன்னா அந்த ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பன்னெண்டுக்கு மேல ஃபுல்லா படிச்சேன்னு வச்சுக்கலாம் வச்சுக்கேன்.
ம்.
உங்களில் ஒருவனுக்கு வேறொருவனோடு வழக்கு உண்டானால் வழக்காடும்படி அவன் பரிசுத்தவான்களிடத்தில் போகாமல்
ம்.
ம்.
அப்போ என்ன அர்த்தம்? ஒரு பாஸ்டர்மார்கள் ஒரு பாஸ்டர்மார்களுக்குள்ளதான்.
ம், ம்.
அப்போ அடுத்து அதே மாதிரி நீ கீழே எல்லாமே வந்தேன்னு வச்சுக்கேன், தேவதூதர்களை நியாயம் தீர்ப்பார் என்று அறிவீர்களா? ஆஹ் ஓகே, இது இன்னொரு ஒரு வசனம். உங்களுக்கு வெட்கம் உண்டாகும்படி இதை செய்கிறேன். சகோதரனுக்கு சகோதரனுக்கும் சகோதரனுக்கும் உண்டான வழக்கை தீர்க்க தக்க விவேகி ஒருவனாயிலும் உங்களில் உங்களுக்குள் இல்லையா?
ம், ம், ம்.
இப்ப சாம்பி செல்லத்துரை ஆகட்டும், இதுக்கு முன்னாடி என்ன ஜெயிலுக்கு அமிச்ச அண்ணன் மோகன் சி லாசரஸ் அண்ணன் ஆகட்டும், அவங்களுக்குள்ள ஆட்கள் இல்லையா?
ம்.
அப்ப அவங்க பண்ண அதே தப்ப நான் பண்ணேன்னா அவங்களுக்கு எல்லா பவரும் இருக்கு.
ம், ம்.
இப்ப எனக்கும் எல்லா பவருமே இருக்கு.
ம்.
அன்னைக்கு மோகன் சி லாசரஸ் அண்ணன் ஆகட்டும், சாம்பி செல்லத்துரை ஆகட்டும், ஆஹ் அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, நீதிமன்றத்துக்கும் வழக்கறிஞர்கள் கிட்டையும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் கிட்டையும் என்ன பண்ணிட்டாங்க, முறையிட போயிட்டாங்க. அப்போ அதே காரியத்தை நான் பண்ணேன் அப்படின்னா நான் வந்து மோகன் சி லாசரஸ் அண்ணன் ஆயிடுவேன், சாம்பி செல்லத்துரை ஐயாவாயிருவேன். அந்த அவப்பெயர்.
ம், ம்.
அதே மாதிரி எல்லா வசனங்களுமே நீங்கள் ஒருவருக்கொருவர் வழக்காடுகிறது எந்த விதத்தில் குற்றமாயிருக்கிறது? அப்போ என்ன பண்ணணும்? ஆஹ் ஏன் அநியாயத்தை சகித்து கொள்ளும் கொள்ளுகிறதில்லை?
ம்.
நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்துக்கிறது இல்ல? ஏன் நஷ்டத்தை பொறுத்து கொள்வதில்லை? வசனம். ஆமா, இப்ப சாம்பி செல்லத்துரை ஆகட்டும், நம்ம மோகன் சி லாசரஸ் அண்ணன் ஆகட்டும், ஒருவேளை சார்லஸ் ஐயனா அநியாய அநியாயக்காரனாவே இருக்கிறேன், ஏன் உங்களால பொறுத்து கொள்ள முடியல? ஏன் சகித்துக்க முடியல?
ம்.
அப்போ எல்லாத்தையும் உனக்கு அனுபவிக்க அதிகாரம் உண்டு.
ம்.
அப்ப எனக்கு இன்னைக்கு ஐஆர்ஓ அமைப்பாகட்டும், சர்வதேச உரிமை கழகம், இன்ற விஸ்டம் லா சாம்பர், மோசஸ் செல்லத்துரைன்னு உச்ச நீதிமன்ற அட்வொகேட்.
ம்.
ஆனா அந்த இதுவை நான் என்ன பண்ண மாட்டேன், யூஸ் பண்ணல.
யூஸ் பண்ணல
ஆஹ் எனக்கான ஒர்க் என்ன, ஐடி விங்க்கு, அதுல நான் என்ன பண்ணணும், எனக்கு நான் வாங்கக்கூடிய சம்பளத்துக்கு நான் உண்மை உத்தமமா வேலை செய்யணும்.
ம். ம், ம்.
மோச செல்லத்துரைன்னு ஒரு ஆவிக்குரிய எவாஞ்சலிஸ்ட், அவங்க கிட்ட வந்து அவங்களுக்கு ஊழியத்துல நிறைய பாரங்கள் இருக்கு, அதை மக்களுக்கு வந்து என்ன பண்ணணும், கொண்டு போகணும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு காரியங்கள்ல அவங்க ஊழியத்துக்கு என்ன சொல்றாங்களோ அதை நம்ம என்ன பண்ண போறோம், ஆண்டவர் நாம மகிமைப்பட செஞ்சு கொடுக்க போறோம்.
ஓகே.
ஆமா, அதனால நான் இப்பன்னு கிடையாது, எப்பவுமே சரி.
ம்.
நிறைய நண்பர்கள் ஏன்னா இதை வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க, உங்களை எனக்கு நிறைய கொலை மிரட்டல்கள்லாம் வருது, அதெல்லாம் வந்து நீங்க போய் மோச செல்லத்துறன்னு வச்சு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமே, அவங்கள பிடிச்சி என்ன பண்ணலாம், ஒரு போன் கால் அடிச்சா உடனே எஃப்ஐஆரே போட்டுருவாங்க, உச்ச நீதிமன்ற அட்வொகேட் மூவ் பண்ணும்போது அந்த மாதிரி எல்லாம் சொன்னாங்க.
ம், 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 ம். ம், ம். ம்.
அப்படி நான் போயிட்டேன்னா நான் எனக்கும் மோகன் சி லாசரஸ் அண்ணனுக்கும் எனக்கும் யாருக்கு நம்ம மதிப்பிற்குரிய சாம்பி செல்லத்துரையாவுக்கும் வித்தியாசம் இல்லாம போயிரும். அது ஒரு அருவருப்பா நினைக்கிறேன் நான்.
ம் ம் ம்
சகோதர அன்பு, அவ்வளவுதான்.
ம்
சகோதரர்கள் ஒருவருக்கு ஒருவர் என்ன பண்ணணும்? கடிந்து கொண்டு புத்தி சொல்லணும்.
ம்
அதுவும் இருக்குல்ல, ஒண்ணு தீமோத்தேயுல இருக்கு, கடிந்து கொள்ளு என்ன பண்ணுங்க, புத்தி சொல்லுங்கள் ஒருவருக்கு ஒருவர்.
கண்டிப்பா.
அதுதான் பைபிளே. என்னப்பா ஒருவருக்கு என்ன புத்தி சொல்றது தானே.
ம் ம்
அவங்க சோசியல் மீடியால வந்து ஒரு காரியத்தை வந்து பேசுறாங்க, நம்ம அதே சோசியல் மீடியாவில என்ன பண்றோம்? அவங்க தனியா வீட்டுக்குள்ள உட்கார்ந்தோ இல்ல அவங்க சபையில அறக்கதவை மூடிக்கிட்டு பேசுனாங்கன்னா நம்ம என்ன பண்ண போறது இல்ல, அவங்க யாரையுமே நம்ம வந்து பேச போறது கிடையாது.
ம்
நான் திரும்ப என்ன எத்தனை தடவை ஜெயில பிடிச்சு போட்டாலும், திரும்ப என் மேல எத்தனை வழக்குகள் போட்டாலும் என்ன பண்ணுவேன், தொடர்ந்து வீடியோக்கள் வரும். இனிமே வரக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே பைபிள் வசனத்துல இருந்து. இப்ப ஆக்சுவலா இந்த பைபிள் வந்து குட்டி பைபிள், அதனால கண்ணு தெரியல, ஒழுங்கா படிக்க முடியல.
<laughs>
வீட்டுல பீரோக்கு பின்னாடி உட்கார்ந்து இதே இதுவா நான் தெளிவா என்ன பண்றேன், நம்ம ஆக்டிவ் கிறிஸ்டியன் யூடியூப் சேனல்ல பேசுறேன். என்ன ஒரு ஒரு வருத்தம்
இது வந்து பிரச்சனைகள் எங்க இருந்து வருதுன்னா விசுவாசிகள்ட்ட இருந்து தான் வருது.
உம் இல்ல
விசுவாசிகள் இப்போ இப்போ ஒரு லேடி முதல்ல உங்கள்கிட்ட ஒரு கேஸ் கொடுத்தாங்க, அப்புறம் இன்னொருத்தவங்க, இப்படி வந்து விசுவாசிகள் அவங்க வந்து என்ன சொல்றது, இது ஒரு மென் வர்ஷிப் ஆயிருது கிட்டத்தட்ட.
உம் ஆமா இல்ல இல்ல
அதனாலதான் பிரச்சனை.
இல்ல இல்ல விசுவாசிகள் கொடுத்தாலும் நான் இப்ப சொன்னேன்ல, எல்லாவற்றையும் எனக்கு அதிகாரம் உண்டு அனுபவிக்க, ஆனா எதுவுமே எனக்கு தகுதியாயிராது.
ம் ம்
நான் மோச செல்லத்துரைன்னு பேரை சொல்லி நாளைக்கு நான் ஏதோ ஒரு இல்லீகலா ஒரு காரியம் பண்ணிட்டேன், ஏ நான் சர்வதேச உரிமை கழகத்துல இருக்கேன்டா, நான் வந்து யாரு, நான் பெரிய ஆளு, என் பின்னாடி ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க, விஸ்டம் லா சேம்பர்னா மோச செல்லத்துரைன்னு தானே அதுக்கு பொறுப்பு.
ம் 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 கண்டிப்பா.
அப்போ என்ன பண்ணணும்?
அவங்க பேரை அசிங்கப்படுத்த கூடாதுன்னு இவங்க நினைக்கணும் முதல்ல.
அசிங்கப்படுத்த கூடாதுன்னு நினைக்கணும். அப்படியேனாலும் அந்த ஊழியக்காரர்கள் பாஸ்டர்மார்கள் என்ன பண்ணணும், அவங்க ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துடணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னைக்கு சாம்பி செல்லத்துரையாவால முடியாதா?
ம்
ஜான் ஜெபராஜுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு கேவலமான ஊழியத்துக்கு வீடியோ போட்ட ஐயா, நீ எப்பா என் பேர் வீடியோ போடலாம்ல, என் பேரை சொல்லி யாரும் என்ன பண்ணாதீங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்க.
ம் சமாதானத்துக்காக ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க. ஆனா ஜான் ஜெபராஜுக்காக அவங்க வீடியோ போட்டாங்களாங்கிறது எனக்கு தெரியாது. நான் இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு தான் பாக்கணும்.
நீ முடிஞ்ச பிறகு போட்டுட்டு நீ அடுத்த வீடியோல என்ன பண்ணு, நீயே அதை வந்து மக்களுக்கு வந்து சாம்பி ஐயாவை புகழ்ந்து பாராட்டி அடுத்த வீடியோ போடு. அப்போ என்ன பண்ணணும், சாம்பி ஐயாவை மட்டும் கிடையாது, மோகன் சீலாசரசன் அண்ணாவட்டும் யாரா இருக்கட்டும் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துடணும்.
ம் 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 ம்
எங்க பேரை சொல்லி நீங்க வந்து என்ன பண்ணாதீங்க, யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்காதீங்க.
ம் ம்
அப்படி நாங்க கொடுக்கறதா இருந்தா நாங்க எங்க லெட்டர் பேர்ல எங்க ஸ்தாபனத்தோட பேரை போட்டு நாங்க எங்ககிட்டயே அட்வொகேட் இருக்காங்க, எங்கிட்ட போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
ம்
இந்த விசுவாசிகள் நீங்களா புஸ்கு புஸ்குன்னு என்ன பண்ணாதீங்க அப்படின்னு ஏன் அந்த ஒரு வார்த்தையை அவங்க வந்து சொல்றது இல்ல?
ம் ம்.
அப்ப அவங்க வந்து எதிர்பார்க்கறாங்க.
சரி, நீங்க இப்ப சொல்லிட்டீங்களே, இனிமே சொல்லிடுவாங்க
பாப்போம். சொல்லி சொல்லலைன்னா சொல்லலைன்னா அப்ப ஜான் ஜெபராஜுக்கும் ஜான் ஜெபராஜுக்காக தான் ஆஹ் சாம்பி ஐயா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு திரும்ப அப்படின்றத ஒத்துக்கிறியா?
சொல்லிடுவாங்க.
உன் சேனல்ல நீ பகிரங்கமா நீ அடுத்த வீடியோ பேசுவியா?
அது வந்து நம்ம விசாரிக்கணும். முதல்ல நான் இந்த வீடியோவே பார்க்கலையே, அதெல்லாம் பார்க்கணும்.
ஆ பா
பார்த்துட்டு நான் வேணா சொல்றேன் கண்டிப்பா.
நான் பார்த்துட்டு அடுத்த வீடியோ போடுறேன்.
சரியா? ரைட்ண்ணே, சந்திப்போம்.
நன்றி, பாய், நன்றி.
சரி, அண்ணன் வந்து திருநெல்வேலிக்கு வந்திருக்காங்க. ஆனா இங்க திருநெல்வேலி வச்சு தான் நாங்க பார்த்தோம். ஆஹ் சென்னைக்கு நான் வரும்போது வரேனே. சரியாண்ணே, ஓகேண்ணே.
ஆ சரி, ஓகே, பாய், நன்றி.
இது உங்கள் Thoothukudi Village Man Keba.